நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, நல்லதை நோக்கியே நாம் என்றும் நகர்வோம். இந்த தனுர் ராசிக்கு இதுக்கு முன்னாடி நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வித்தியாசமாக வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, எப்போ நாம் முன்னேறுவோம்? வாழ்க்கை அப்படின்னு ஆரம்பித்தாலே தனுர் ராசிக்கு மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் 4 கால்கள், பூராடம் 4 கால்கள், உத்திராடம் ஒரு கால், ஒரு பாதம். ஸோ 9 பாதங்கள் கொண்ட நமது ராசி. இதில் மூலம் பூராடம் உத்திராடம் தனித்தனியாக பார்க்கறதுக்கு முன்னாடி மூலம் பூராடம் உத்திராடம் இப்படி ஒன்றொன்றுக்கும் நாம் ஏற்றங்கள் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி தனுர் ராசிக்காரர்களாய நமக்கு ஜென்ரலாக என்ன ப்ரெடிக்ஷன், எதிர்பார்ப்பு என்ன? ஏன்னா தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனுர் அப்படின்னு சொன்னாலே வில், குருவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் குருதான் அதிபதி. அப்படிப்பட்ட குருவை என்றென்றும் நாம் முதல்ல தேவையானதை தேவையானவர்கள்ட்ட கேட்டு பெறக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அது எப்படி சார் தேவையானதே தேவையானவர்கிட்ட அப்படின்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறோம்னா நேராக எடுத்த உடனே தாசில்தாரியை பார்த்துருவோம். கீழே இருக்கிற கிளார்க்கு, பியூன், எங்கே எந்த இடத்துல வேலை முடியணுமோ அந்த இடத்துல வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்துடுவோம். நமக்கு வேண்டியது காரியம் தானே ஒழிய வீரியம் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தெய்வங்கள்கிட்டையும் நம்முடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இதை நம்முடைய தசா புக்திகளை கொண்டு நாம் எப்படி அதை நமக்கு அனுகூலமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது, அதாவது தனுர் ராசிக்காரர்களையே பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரம் அப்படின்னா பரணிபூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால், சுக்கிரனுடைய தசை ஆரம்பம். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, இந்து மித்தாலஜியில் நம்ம ப்ரீவியஸ் பர்த்து அடுத்த பர்த்து நம்ம நம்புகிறோம் சார், நம்பிக்கை தான் வாழ்க்கை சார். அதை எப்படி சார் நம்புறது அப்படின்னா, அந்த தசை செல்லு போக இருப்புன்னு நம்ம போடுவாங்க. அதே மாதிரி இந்த உயிர் பிரிதல் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காகவும் இப்போ வந்து நிறைய சொல்கிறாங்க, சயின்டிஃபிக்காகவும் அது கரெக்டாக இருக்குது. அதனால் சுக்கிரன் குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு குறைஞ்சிருந்தேன் விட்டுருங்க, நாம் 10 வருஷம் எடுத்துக்கலாம். ஸோ சுக்கிரன் 10 வருஷம். ஸோ முதல்ல குரு நமக்கு தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு குரு வந்து ஏற்றம் தரக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதாவது குரு நல்ல இடத்தில் இருக்க வேண்டும் சார். 1 4 5 7 9 10 இந்த மாதிரி இடத்துல 11 இந்த மாதிரி இடத்துல குரு இருக்கணும். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் 10 வருஷம் போயிடுத்து, சூரியன் 6 வருஷம் 16 வருஷம் போயிடும் லைஃப்பில் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அடுத்தது சந்திரன் 10 வருஷம் 26 வருஷம். நமக்கு 25லேருந்து அந்த சந்திரனுடைய திசையில தான் பெரும்பாலும் சந்திரன் எங்கே இருக்கான்றதை பொறுத்து, யாரால் பார்க்கப்படுகிறான் அப்படிங்கிறத பொறுத்து மேரேஜ் ஆறுது. குருவனுடைய தசையில் குருவனுடைய புக்தியில் மேரேஜ் ஆகுது. சூரியனுடைய சுக்கிரனுடைய தசை முடிஞ்சு சூரியனுடைய தசை 16 வருஷம் 18 வருஷம் இருந்ததுன்னா, அல்லது 20 வருஷமே 19 வருஷம் சுக்கிரன் இருந்தான்னு வச்சுங்க, அப்போ 19 25 அப்ராக்சிமேட்டாக 24 கல்யாணம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குரு புக்தியில் குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு, குரு புக்தியில் குரு அந்தரம் குரு அந்தராந்தரம் எப்படி இருக்குது அஷ்டவர்க்கத்துலன்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றபடி நம்முடைய மேரேஜ் இருக்கும். அடுத்தது சந்திரன். மெயினாக இருக்கக்கூடியது சந்திரன், செவ்வாய், ராகு. 16 10 26 வருஷம் 25 வருஷம் நமக்கு முடிஞ்சு போயிட்டு சார். 25 வருஷத்தில் நாம் நினைத்த பல காரியங்கள் நடக்கும், நினைக்காத சில செயல்களும் நடந்துவிடும். அப்போல்லாம் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். அடுத்து இருக்கக்கூடிய 25லேருந்து ஒரு 40 வருஷம் இருக்குல்ல, 65 வரைக்கும் அதுதான் மெயின். அந்த 45 25 15 மொத்தம் 25ன்னா 18 7 25 15 40 வருஷம் செவ்வாய் திசை ராகு திசை வரைக்கும். சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மூன்றும் தான் நமக்கு வலுவை சேர்க்கக்கூடிய திசைகள். நாம் மேலே எழுந்து வரணும் அப்படின்னா இதில் கஷ்டப்பட்டால் கூட, முதல் 25 வருஷத்தில் கஷ்டப்பட்டுட்டா கூட உலகத்தில் யாராவது ஏதாவது சொன்னால் கூட நம்மளால் தாங்கிக்க முடியும். ஆனால் 30 வயசில் நமக்கு மனைவி மக்களோட ஒரு பிஸ்னஸ் பண்ணி நொடிஞ்சு போயிட்டோம், அல்லது ஒரு வேலையில் இருந்தோம், அந்த வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது ப்ரமோஷனே ஒரு 10 வருஷமாக கிடைக்கல, ரொம்ப டார்ச்சராக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் என்ன செய்தால் கொஞ்சம், நான் வந்து கூரை புரிச்சன் கொட்டுன்னு சொல்ல மாட்டேன், சில சமயங்களில் கொட்டினாலும் கொட்டலாம். அதாவது உதாரணத்திற்கு இந்த ராகு திசையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 40லிருந்து 60 வரை இருக்கக்கூடிய திசையில் தான் இந்த ராகு திசை வரைச்சி பல பேர் அரசியலிலும் ஆன்மீகத்திலும் முன்னே வந்திருக்கிறார்கள். எடுத்து பாருங்கள். ஏன்னா அந்த 40 வயசு அது வரைக்கும் ஒரு சிறிய லெவலில் இருந்தவர்கள் ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ அல்லது அமைச்சராகவோ ஆகக்கூடியது 40 to 60 அதிகமாக இருக்கும். மற்ற சந்தர்ப்பங்களே இருக்குது, இது அதிகமாக இருக்கும். அதனால் நாம் பார்க்கக்கூடிய இந்த 40 to 60 அதற்கடுத்து இருக்கக்கூடிய குரு திசையும் மிக முக்கியம். ஏன்னா நம்முடைய fag end of our life கிட்டத்தட்ட முதல்ல 25 வருஷம் போயிடுத்து, 16 மொத்தம் 26 மொத்தம் 36 வருஷம், 16 மொத்தம் 26 26, அடுத்தது ஒரு 16 மொத்தம் 26 8 20 16 36 5 40 40 வருடங்கள் போயிடுத்துன்னா 40 60 65னா கடைசியில் வர்றது குரு திசை. குரு நம்மளுக்கு நல்லா இருக்கணும் சார். குருவை கெட்டியாக பிடிச்சு கொள்ளணும் கடைசி வரைக்கும். தனுர் ராசிக்காரர்களுக்கு குரு முக்கியம். குரு முக்கியம்னா என்ன? தட்சிணாமூர்த்தி அல்லது சிவபெருமான். அந்த தட்சிணாமூர்த்தினாலும் சிவனாலும் வெவ்வேறுனாலும் ஒன்றுதான், அவருடைய அம்சம். அடுத்தது சில பேருக்கு குருவா திருச்செந்தூர் முருகன் அல்லது திருத்தணி முருகன் இருப்பாங்க. சில பேருக்கு குருவா நாம என்னுடைய குரு என்னுடைய அம்மா தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், என்னுடைய குரு என்னுடைய அம்பாள் தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து நம்முடைய குருவாக சில பேர் மடாதிபதிகளை வச்சிருப்போம். சில பேர் நம்முடைய நண்பர்களுடைய ஃபாதரோ அல்லது தெரிந்தவர்களோ அல்லது நமக்கு பிடிச்ச ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்துன்னா அவங்ககிட்ட போய் பேசிட்டு வருவோம். ஒரு ரொம்ப அவர் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதல் இல்லைன்னா கூட பேசினா மனசு ரிலாக்ஸ் ஆகும் சார், அவர் எனக்கு ஒரு குரு மாதிரின்னு வச்சுக்கலேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை நாம் ஐடென்டிஃபை பண்ணணும் சார். ஐடென்டிஃபை பண்ணி அவர்களுக்கு ஏதாவது செய்யணும் சார். ஏதாவது செய்யணும்னா பெருசாக அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்ன்றது செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவர்கள் வாழைப்பழம் வாங்கி போய் கொடுக்கலாம். சில பேருக்கு இந்த காலத்தில் சாக்லேட் பிடிச்சிருக்கு, சாக்லேட் வாங்கி போய் கொடுக்கலாம். அல்லது அவர்களுக்கு பிடித்த ஒரு சின்ன பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு அழைச்சின்னு போகலாம். வாங்க நான் வந்து வண்டியில் அழைச்சின்னு போயிட்டு அப்படியே போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு ஒரு ரவுண்ட் போய் கோயிலுக்கு அழைச்சின்னு போயிட்டு வரலாம். இப்படியாக அவர்களுக்கு பிடித்ததை, அல்லது சப்போஸ் மடாதிபதியாக இருக்கும் அப்படின்னா மடாதிபதிகளுக்கு பிடித்தது என்னன்னா நாம் அவர்களை சென்று வழிபடுதலே பிடித்தது தான். போகிற போது ஒரு 2 பழங்கள் வாங்கின்னு போகிறது உத்தமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாம் என்ன எடுத்துன்னு போகிறோமோ அதிலிருந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி வருதல், அதை வீட்டில் வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதற்கு இடையில் நாம் ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணினோம் அல்லது ஹோமம் பண்ணுற இடத்துக்கு நாம் போனோம் அப்படின்னா அந்த ஹோமம் முடிஞ்சு பூர்ணாகுதி முடிஞ்சு நாம் திரும்பி வரச்சு அந்த ஹோம சாம்பல் நமக்கு கொடுப்பாங்க. அந்த சாம்பலை வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. கெட்ட கனவுகள் வருது அப்படின்னு சில பேர் சொல்லச்சு, வீட்டில் பூஜை ரூமில் வச்சா நல்லது, அல்லது படுக்கை அறையில் ஓரத்தில் அந்த சாம்பல் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வைங்க. கெட்ட கனவுகள் வந்தாலும் அதை நம்மை பாதிக்காத அளவிற்கு அது நமக்கு நல்ல உயர்வை தரக்கூடியதாக ஒன்று. இது இரண்டாவது. மூன்றாவதாக, எங்கேயாவது நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு நம்ம எத்தனிக்கிற போது முதல்ல நாம் ஏறக்கூடிய வாகனத்தை சரிபார்த்து விட்டு ஏறுதல். மூமெண்ட் அப்படிங்கிறது ராகு கேது, அந்த மூமெண்ட்டில் நம்ம எதுவும் பிசகிடக்கூடாது. அதை வந்து எஸ்பெஷலி தனுர் ராசிக்காரர்கள், பூராட நட்சத்திரக்காரர்கள் என்ஷூர் பண்ணிக்கணும். சரியா? அதை நம்ம சாதாரணமாக செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தால் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். அதுவும் அவர்கள் இருக்கக்கூடிய இடம், இந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல இருந்தால் நல்லது, எந்த இடத்துல இருந்தால் அவ்வளவு நல்லதாக இருக்காது, எந்த திசையில் இவர்கள் ஏற்றம் தரக்கூடியவார் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்குற போது ராகு நமக்கு வேண்டியவராக இருக்கிறதுனால கோவிலுக்கு செல்லும்போது வட மேற்கு மூலையில், அதாவது சுற்றி வரைச்ச வடமேற்கில் ராகுவும் கேதுவும் சேர்ந்த மாதிரி ஒரு கல் வச்சுருப்பாங்க. அந்த கல்லுக்கு அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிக்கு ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். அது வந்து ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக அமையும். உங்களுடைய மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணலாம். கிட்டத்தட்ட 18 வருஷம் ராகு தசை, மாதத்துக்கு ஒரு நாள் அப்படியே கோயிலுக்கு போச்சு ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி போய் அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் அவருக்கு பூஜை பண்ணிவிடுங்க, அபிஷேகம் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிவிடுங்க. அதிலிருந்து நமக்கு திரும்பி எதுவும் வேண்டாம். அவர் பண்ணினாலும் அரை லிட்டர் பண்ணுறதுல அரை டம்ளர் பண்ணினாலும் don't worry, அது அவரைத்தான் சேரும். சரியா? அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 12 வருஷம் நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா, ஏன்னா நம்முடைய கர்மா, இப்போ நம்ம ஒரு லோன் வாங்குகிறோம் சார், 10 வருஷம் அப்படின்னு 15 வருஷம் அப்படின்னு லோன் வாங்குகிறோம்ல, லோன் வாங்கினா அது உடனே அடைஞ்சிடுறதா அந்த லோன்? இல்லையே. அந்த 15 வருஷம் 20 வருஷம் எவ்வளோதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் 8 வருஷத்துக்குள்ளே அடைக்க முடிகிறது இல்லை நம்மளால். அதற்கு மேலே தான் போகிறது வழியே குறைச்சலாக இல்லை. அந்த மாதிரி நாம் பட்ட கர்மாவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடைக்கணும். அதற்கு என்ன சார், நான் ஒரு 48 நாள் சுற்றி வந்துட்டேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. முயற்சி எடுப்போம். ஆனால் அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த அப்ளிகேஷனை போட்டு வைப்போம். ஆர்டர் கொஞ்சம் டிலே இருந்தாலும் நிச்சயமாக வரும். அது வந்து ராகு கேதுவுக்கு நாம் செய்யக்கூடியது இரண்டாவது. மூன்றாவதாக இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடம், நம்ம கர்நாடகா போனோம்னா செவ்வாய் ராகு சேர்ந்ததாக ஒரு ஸ்தலம் இருக்குது. அதாவது சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லக்கூடிய தலம். அந்த ஸ்தலத்துக்கு சென்று முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்க, முடியல அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அமர்ந்து விட்டு அந்த தலத்திலே கோயிலிலே இருந்து விட்டு, அங்கே நிறைய பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, இருந்து விட்டு வாருங்கள். இதை வந்து கிட்டத்தட்ட அதுவும் ராகு திசை வரக்கூடியவர்கள் 40 வயசுக்கு மேலே 60 வயசு இருக்கக்கூடியவர்கள் இதை செய்து வாருங்கள். ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது. அந்த சுப்பிரமணியா போகச்சவே வேற ஒரு பக்கத்தில் வேற ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதுக்கு முன்னாடி அந்த சிவன் கோயிலுக்கும் சென்று வாருங்கள். மிக மிக நல்லது. சுப்பிரமணிய ஏற்றம் தரக்கூடியது. அதே மாதிரி எப்போ போனாலும் இந்த கும்பகோணம் பக்கத்திலே இருக்கக்கூடியது சிவஸ்தலம், அதே மாதிரி முருகனுடைய தலம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலத்துக்கு மலை மேலே இருக்குது. அந்த முருகன் ஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். அதுவும் நல்ல மேன்மையை தரக்கூடியது. இதற்கு அடுத்து நமக்கு வரக்கூடியது குரு திசை. இந்த குரு திசை வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம் இருந்தோம் அப்படின்னா இந்த ராகு திசை குரு திசை இருக்கக்கூடிய இடத்துல எந்தெந்த இடத்துலலாம் இந்த இது தங்க ரதம் இழுக்கிறதுக்கு இப்போ 1500 ரூபாய் என்னமோ கேட்குறாங்க. அந்த தங்க ரதம் இழுப்பதற்கு ஒரு தரம் பணத்தை கட்டி, அதாவது நம்மளுக்கு 60 வயசுக்கு மேலே இருக்கோம்னா 60 65 வயசுக்கு மேலே ராகு திசை முடியும் போது குரு திசை வரும். அந்த ராகு திசை முடியறதுக்கு முன்னாடி இந்த சுப்பிரமணியர் கோவிலில் மெயினாக முருகன் கோயிலில் தங்க ரதம் இழுத்து விட்டு வாருங்கள். அந்த தங்க ரதம் இழுக்கிறது மாதிரி ஒரு பெரிய அது நமக்கு வந்து அந்த இடத்துல போய் செஞ்சுட்டு வந்தால் தான் என்னுடைய விசேஷம் தெரியும். அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நாம் நினைத்தது நடந்துவிடும் தங்கரதம் இழுத்தோம்னா. இது நான்காவதாக. இதற்கெல்லாம் பெருசாக மேலே ஒன்று நாம் செய்யணும் அப்படின்னா தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செஞ்சு வந்தோம்னா ரொம்ப நல்லது. சூரிய நமஸ்காரம் என்னால் செய்ய முடியல அப்படின்னா சூரியனுடைய காயத்ரியை 108 தரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சொல்லி வாருங்கள். சூரியனுடைய காயத்ரியும் நம்மளால் சொல்ல முடியல அப்படின்னா சூரிய மந்திரங்கள் எது தெரியுமோ அந்த மந்திரங்களை மார்னிங் 6 to 7 அல்லது ஈவினிங் 7 to 8 சொல்லிட்டு வாருங்கள். இதற்கு அடுத்ததாக ராகு, அதாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில், சனிக்கிழமை கூட வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்தது. 4:30 to 6 முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா 7 to 8 evening நமக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ வைத்து விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். அந்த குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ ஏதோ நமக்கு தெரிந்த பாசுரமோ ஸ்லோகமோ தமிழ் படுத்தலோ எதுவுமே தெரியல அப்படின்னா, முருகா என்னை நீ தான் காப்பாற்றணும், சுப்பிரமணியா என்னை நீ தான் காப்பாற்றணும், அல்லது ஐயப்பா என்னை நீ தான் காப்பாற்றணும் இப்படின்னு நம்முடைய தூய தமிழில் ஒரு வேண்டுதல் தான் முக்கியம். மனசார வேண்டி வாருங்கள். இது ஞாயிற்றுக்கிழமையில் விடாமல் செய்யுங்க. 7 to 8, ஒரு வாரம் விட்டு போச்சு, 2 வாரம் விட்டு போச்சு, எங்கேயா போயிட்டோம்னா கவலைப்படாதீங்க. 7 to 8 இதை செய்து வாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு வீடு வாங்க முடியல, நம்மளால் அந்த வசதி இல்லை அப்படின்னு நினச்சா கூட அடுத்த வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷத்துக்குள்ள நமக்கு அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் செய்து வந்தோம் ஆனால் மூல நட்சத்திர தனுர் ராசிக்காரர்கள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் நிச்சயம் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.